ஹாய், நம்ம இன்றைக்கி வந்துட்டு lemon juice தான் போட போகிறோம். சம்மர் டைமில் எல்லாருமே lemon juice எல்லாமே போட்டு தான் குடிப்பாங்க. ஆனால் நம்மளோட வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான வீடியோ தான். அவங்க இந்த மாதிரி டைமில் எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்குறோம். ஆஸ் யூஷுவலாக நம்ம வந்துட்டு சர்க்கரையும் இந்த ஐஸ் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போடாமல் நார்மலாக எப்படி போட்டு குடிக்கலாம், எப்படி சேஃபாக போட்டு குடிக்கலாம். கன்சீவாக இருக்கிறவங்க வந்துட்டு lemon juice வந்துட்டு குடிக்கலாம். ஆனால் வந்துட்டு எப்படின்னா ஓவராக குடிக்கக்கூடாது. ஏன் ஓவராக குடிக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அது சிட்ரிக் ஆசிட் இருக்குது இல்லையா, அதனால் வந்துட்டு அதிகமாக கன்சியூம் பண்ணோமா நமக்கு அபார்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு lemon juice குடிக்கிறதுனால அந்த வாமிட் சென்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு கம்மியாகும்னு சொல்கிறாங்க. டாக்டர்ஸ்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தா, lemon juice வந்து குடிக்கலாம், ஆனால் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இது lemon juice குடுக்க குடிக்கிறதுனால நம்மளுடைய வாமிட் சென்சஸ்லாம் கம்மியாகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கரு வந்துட்டு நல்லா வளரும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட் நம்ம lemon juice எடுக்க பண் பண்ணுறதுக்கே லெமன் நமக்கு ஆஸ் யூஷுவல் சுகர் அந்த மாதிரி தானே போடுறோம். நம்ம லைட்டாக இன்றைக்கி சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த மென்ட்டு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணாமல் நார்மலாக ஒரு லெமனை வச்சு நம்ம வீட்டில் எப்படி ஜூஸ் போடுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் இந்த மாதிரி என்ன பண்ணேன்னா, லெமனை வந்து ஃபஸ்ட்டு நான் உருட்டி எடுத்துகிட்டு நல்லா குழையிற மாதிரி, அப்புறம் லெமன் புளியிற க்யூசர் வச்சு நம்ம புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி ஒரு ஆளுக்கு போடுற மாதிரி தான் ஜூஸ் வந்துட்டு போட போகிறோம். நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி புழிஞ்சு தான் எடுத்திருந்தேன். இப்போ வந்து நம்ம இன்னொரு லெமன் வந்துட்டு இன்னொரு பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆமாம், இப்போ வந்துட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் போதும். கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி தான் ஊற்ற போகிறோம். நான் வந்துட்டு ஒரு லெமன் எடுத்துங்காட்டி இந்த கப்பு ஃபுல்லாக நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஒரு லெமனுக்கு நம்ம கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி விஸ்கு வச்சு நான் சர்க்கரையை வந்து கரைக்கிறேன். கரைச்சிட்டு நம்ம லைட்டாக சுகர் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து சுகர் வந்து பத்தாமல் இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். ஹெவியாக சுகர் போட்டு குடிக்கக்கூடாது. அதேமாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டம்ளரில் வந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம்.
நம்ம lemon juice அவ்வளோதான். Thank you.